அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய ராஜாவுக்கு மூன்று இளவரசிகள் இருந்தாங்க.
A long time ago, in a kingdom blessed with riches and beauty, there lived a king whose heart was heavy with a singular sorrow.
மூணு பேரும் ரொம்ப அழகாக இருப்பாங்க, பயங்கர அழகு. அவங்க நினச்சதெல்லாம் நடந்தது. அவங்க தங்க தட்டில் வச்சு எல்லாம் தாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
He was the father of three daughters, each more radiant than the last, and he had given them a life of ease and finery.
ஆனால் ராஜாவுக்கு மட்டும் ரொம்ப வருத்தம். மூணு குழந்தைகளுக்கும் சரியான பொருத்தமான கணவர்மார்கள் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
Jewels sparkled on their wrists, silks draped their forms, and every pleasure was laid before them.
அவங்கள்ட்ட கேட்டால் உடனே அவங்க சொல்கிறாங்க, அது பெரியவங்க சொல்கிறாங்க, இந்த உலகத்திலே பெரிய பணக்காரன் எவனோ அவனைத்தான் கல்யாணம் முடிப்பேன்னு.
Yet, despite their splendor and the king's generosity, one thing eluded them.
அடுத்து ரெண்டாவது பொண்ணு சொல்லுது, உலகத்திலே யார் ரொம்ப அழகானவனாக இருக்கானோ அவனைத்தான் கல்யாணம் முடிப்பேன்.
Not a single suitor had won their favor, nor had any man dared call himself their beloved.
மூணாவது பொண்ணு சொல்லுது, என்னுடைய தந்தையை விட எவர் வந்து மிகப்பெரிய ராஜாவா இன்னும் பொண்ணும் பொருளும் அதிகமாக வச்சுருக்காரோ அவரைத்தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது.
The king's worry deepened with each passing year. He sat at grand banquets, surrounded by laughter and song, but food lost its flavor and music its joy.
அவங்க அம்மாவும் இருந்துக்கிட்டு மகாராணியும், ஆமாமா என்னோட பொண்ணுகளை கல்யாணம் முடிக்க எவனாக இருந்தாலும் கொடுத்து வச்சுருக்கணும், இந்த உலகத்திலே பெஸ்ட்டாக யார் இருப்பாங்களோ மிகச்சிறந்தவர் யாரோ அவங்க தான் வந்து என் பொண்ணுக்கு பொருத்த பொண்ணுகளுக்கு பொருத்தமானவங்கன்னு சொல்கிறாங்க.
He confided in his queen, asking with a sigh what could be done to bring happiness to their daughters and peace to his own troubled heart. But the princesses were untroubled. To them, the world was a stage upon which only the grandest of actors could play.
உடனே ராஜா என்ன செய்கிறாரு, உடனே ரொம்ப வருத்தப்படுறாரு. ஐயோ இப்படியே வயசாகிக்கிட்டே போகுதே, இந்த பிள்ளைங்க இப்படியே இருக்கிறதா என்னோட பொண்ணுங்க அப்படின்னு வருத்தப்படும் போது மகாராணி சொல்கிறாங்க, வேணா வேணா ஒரு test வேணால் வைங்க, யார் வந்து நம்மளோட குழந்தைகளோட பெயர்களை கரெக்டாக guess பண்ணி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பிள்ளைகளை தந்துடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
The eldest, with a glint of determination in her eyes, proclaimed she would marry the richest man alive. The middle, whose beauty was matched only by her pride, insisted she would wed the most handsome man her eyes could find.
உடனே அறிக்கையிட்டாச்சு, நாடு முழுவதும் பறைசாற்றியாச்சு.
The youngest, bold and bright, declared she would settle for nothing less than a king, one more powerful than her father, ruler of a realm even grander.
உடனே அங்கங்கே உள்ள எல்லாரும் நிறைய பேர் அறிஞர்கள், மேதைகள், பணக்காரர்கள், ராஜாக்கள் எல்லாம் பல்லக்கில் வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் பொண்ணும் பொருளும் ஏந்திக்கிட்டு இந்த பொண்ணுகளை எப்படியாவது கல்யாணம் முடிக்கலான்னு வந்துக்கிட்டே இருக்காங்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
Their mother, the queen, shared their pride. To her, the daughters were treasures beyond compare, deserving only of the highest and most worthy of matches.
ஆனால் யாராலையுமே அவங்களோட பெயர்களை கரெக்டாக உத்தேசித்து சொல்லவே முடியல. ஏன்னா எல்லோருமே இளவரசி, இளவரசிகள், பெரியவங்க, சின்னவங்க, அடுத்தவங்கன்னு சொன்னதுனால யாராலையும் அதை கண்டுபிடிக்கவே முடியலை.
She assured the king, "Whoever marries our daughters will be truly fortunate.
இப்படியே போய்கிட்டே இருக்குது.
Let them have only the best."
இப்படி இருக்கும் பொழுது யாராலையும் முடியாமல் இவருக்கு ரொம்ப வயசாயிருச்சு, வருத்தமாயிட்டாரு.
But the king's mind was not at ease. He longed not for riches or beauty for his daughters, but for love, for companionship, for true happiness.
அந்த சமயத்தில் ஒரு ஆமை வருது. அந்த ஆமை ரொம்ப புத்திசாலி ஆமை. அது என்ன பண்ணுது, எப்படி அது இந்த டெஸ்ட்டை நம்ம தேறிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக யாருக்கும் தெரியாமல் அவங்களுடைய தோட்டத்துக்குள்ளே நுழையுது.
He wished to see them cherished, not merely admired. Seeking a solution, he devised a test, one that would prove both wisdom and devotion.
அங்கே ஆப்பிள் தோட்டம். அங்கே வந்து இருக்கும் பொழுது இப்படியே நாட்கள் இது நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது.
With the queen's suggestion, he announced to the world, only the man who could guess the true names of the princesses would win their hands.
அந்த சமயத்தில் அந்த மூணு இளவரசிகளும் அங்கே வந்து ஓடி ஆடி விளையாடி apple பழங்களை பறித்து விளையாடி சந்தோஷமாக பாட்டு பாடிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் ஒருத்தருடைய பெயர்களை அவங்களையும் அறியாமல் சொல்கிறாங்க.
Word of the challenge spread far and wide. Suitors came in droves, wealthy merchants with gifts of gold, noblemen bearing rare gems, scholars reciting ancient texts, even kings from distant lands.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ஆமை அதை காதில் கேட்டுக்கிச்சு. உடனே நேராக அரண்மனையை நோக்கி வருது. அரண்மனையை நோக்கி வந்து அங்கே அரண்மனையில் அத்தனை பேர் முன்னாடியும் அவங்க மூணு பேரோட பேரையும் சொன்னது.
They arrived with hope and ambition, but none could answer the riddle. The princesses' names were a closely guarded secret, known only within the palace walls, and none had ever heard them spoken.
சொன்ன உடனே வேற வழி, அரசர் சொன்னது சொன்னது தானே, வாக்கு கொடுத்தா வாக்கு மாறக்கூடாதுல, அதுதானே அரசர்.
As months passed, hopeful hearts turned to disappointment.
உடனே என்ன செய்கிறாரு, வேற வழியே இல்லாமல் அந்த ஆமைக்கு மூன்று இளவரசிகளையும் திருமணம் வச்சு தர வேண்டிய நிர்பந்தம் இப்போ முடிச்சாச்சு.
The palace gates closed to all but the most persistent, until one day an unlikely visitor arrived.
மூணு பேரும் அந்த இது ஆமை பின்னால் போகும் பொழுது ஒவ்வொருத்தரும் ப தெரியாமல் அப்படியே நழுவி ஓடி போயிட்டாங்க.
A tortoise, small and unassuming, but famed in the land for his cleverness, came forth to try his luck. The tortoise, unlike the others, did not boast or bribe.
எல்லாத்துக்கும் காரணம் என்ன, அந்த அரசியும் அந்த என்னது மகாராணியும் இந்த இளவரசிகளுக்கும் ஆணவம், தாங்குற அகம்பாவம், அழுகிங்கிற பெருமை.
He watched, he listened, he waited. He followed the princess from a distance, Careful not to be seen.
அழகு எவ்வளவு நாள் இருக்கும்? இந்த ஆணவம் இருந்தாலே அழிவைத்தான் தரும்.
Days turned into weeks until, by chance, he stumbled upon the sisters as they played beyond the palace, their laughter echoing through the orchard.
அதனால தான் சொல்கிறது, அடக்கம் வேணும். அன்பும் அடக்கமும் தான் முக்கியமே தவிர ஆணவமும் தானுங்கிற அகம்பாவமும் எப்போவுமே கூடாது அப்படிங்கிறத இந்த விஷயத்துலேருந்து நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்.
In their merriment, they sang and called each other by their secret names, never suspecting a watchful eye lay hidden in the grass.
எப்போவுமே ஆணவம் அழிவைத்தான் நோக்கி போகும்.
Armed with this knowledge, the tortoise returned to the palace and before a stunned court recited the names of the king's daughters.
அன்பு, அக்கறை, பாசம் இதுதான் வாழ்க்கையில் முக்கியமானதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி நமக்கு சொல்லுது.
The king, bound by his word, declared the tortoise the victor.
நாமும் இதிலிருந்து கற்றுக்க வேண்டிய முக்கியமான பாடமே இதான்.
The princesses, aghast,
ஆணவம் வேண்டாம். Thank you.